ஆண்களை விட பெண்களுக்கு தைராய்டு பிரச்சனைகள் எட்டு மடங்கு அதிகம் வரும் என்பது உங்களுக்கு தெரியுமா? இன்று பெண்களின் ஆரோக்கியத்தில் இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். தைராய்டு சுரப்பி முக்கிய ஹார்மோன்களை உற்பத்தி செய்கிறது. அது குறைவாக இருந்தால் உங்களுக்கு ஹைப்போதைராய்டிசம், இது உங்கள் உடலை மெதுவாக்கும். அதிகமாக இருந்தால் அது ஹைப்பர் தைராய்டிசம், இது எல்லாவற்றையும் வேகப்படுத்தும். இதன் முக்கிய காரணம் ஆட்டோ இம்யூனிட்டி. உடலின் நோய் எதிர்ப்பு அமைப்பு தவறுதலாக தைராய்டை தாக்குகிறது. ஈஸ்ட்ரோஜன் போன்ற ஹார்மோன்களின் செல்வாக்கு காரணமாக இது பெண்களிடம் மிகவும் பொதுவானது. ஹைப்போதைராய்டிசத்திற்கு சோர்வு, எடை அதிகரிப்பு மற்றும் மனசோர்வை கவனியுங்கள். ஹைப்பர் தைராய்டிசம் எடை இழப்பு, பதட்டம் மற்றும் வேகமான இதயத் துடிப்பை ஏற்படுத்தும். இரண்டுமே மாதவிடாய் சுழற்சியை சீர்குலைக்கும். அதிகப்படியான மற்றும் குறைவான தைராய்டு இரண்டுமே முடி வளர்ச்சி சுழற்சியை சீர்குலைத்து முடி மெலிந்து போவதற்கோ அல்லது உச்சந்தலையில் குறிப்பிடத்தக்க முடியுதிர்வுக்கோ வழிவகுக்கும். சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் ஹைப்போதைராய்டிசம் அதிக கொழுப்பு மற்றும் இதய பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். ஹைப்பர் தைராய்டிசம் ஆஸ்டியோபோரோசிஸ் மற்றும் ஒழுங்கற்ற இதயத் துடிப்பு அபாயத்தை அதிகரிக்கும். இந்த அறிகுறிகளை புரிந்து கொள்வது முதல் படி. இவற்றில் ஏதேனும் உங்களுக்கு பொருந்தினால் உங்கள் மருத்துவரிடம் பேசுவது அவசியம். ஆரம்பகால நோயறிதல் மற்றும் மேலாண்மை உங்கள் நீண்டகால ஆரோக்கியத்தை பாதுகாக்க முக்கியம்.